சார், இருபத்தி நாலுல மோடி ஜெயிக்கிறது வந்து உறுதியாயிடுச்சு. இருபத்தி நாலுக்கு அப்புறம் மோடி என்ன பண்ண போறாரு?
மூன்று குறிக்கோள் வைத்திருப்பார் Narendra modi என்பவர். வட இந்தியாவில் எப்படி ராமர் ஆலயம் திறப்பதற்கு முன்பாக, ராமர் ஆலயம் திறந்ததற்கு பின்பாக என்று எடுத்துக்கொண்டால், ராமர் படத்தையும் ராமரையும் எரித்த கும்பல் திமுகவுடன் இருக்கிறார். செருப்பு மாலை போட்டவர்கள் ராமருக்கு. ஆனால் அதே செருப்பு மாலை மூலமாக அதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெள்ளை கொடி காண்பித்து செருப்பு அடி கொடுத்தது தவறு என்று மன்னிப்பு கேட்கிற அளவிற்கு தமிழ்நாடு அரசியல் என்பது இனி பாஜகவை முக்கியத்துவமாக வைத்துத்தான் நகருமே தவிர அந்த காய் இந்துத்துவா வர்சஸ் திராவிடம், இந்துத்துவா வர்சஸ்.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளோட நம்ம ஸ்டுடியோல யார் வந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவர் பார்க்காத ஸ்டுடியோ கிடையாது, அவர் பேசாத அரசியல்வாதிகள் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன கார் ஜேர்னி அவரோட வந்து டி நகர்லேருந்து எங்கள் வீடு வரலையும், ஐ மீன் ஸ்டூடியோ வரலையும் வந்து வரத்துக்குள்ள ஒரு நாற்பது ஃபோன் பேசினார். இன்னைக்கு ஹைலி பிஸியஸ்ட் பர்சன். பட் அவருடைய ரொம்ப டைட் ஷெடியூலில் இந்த சாமானியனான சாமானியர் ஸ்டுடியோவுக்கு அவர் வந்திருக்காரு. பட் அவர் வந்து ஜாம்பவான் பத்திரிகையாளராக இருக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து எங்கள் குடும்பத்துக்கும் அவருக்கும் ஒரு நீண்ட நெடிய தொடர்புன்னு சொல்லலாம். இதை பார்ப்பதற்கு என் தந்தையாரும் இல்லை, என் பெரியப்பாவும் இல்லைன்ற ஒரு வருத்தமும் எங்க இருவருக்குமே இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, எங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு. வேற யாரும் ராஜகோபால் சார் இருந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். சாமானிய நேயர்களுக்கும் நாகராஜனுடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய அம்மாவை இப்படிதான் நான் நமஸ்காரம் செய்து ஆசி பெற்று வந்தேன். ஜிஞ்சு என்று சொல்லக்கூடிய இவருடைய பெரியப்பா நான் சுந்தரேசன் என்று பெயர். அவர் நாங்கள்லாம் ஜிஞ்சுன்னு கூப்பிடுவோம். அதனால் நான் என்னுடைய ஃபோனில் கூட ஜிஞ்சு குமார் தான் வச்சுருக்கேனே தவிர இவன் அப்பா பேர் இவன் பேரும் ஜிஞ்சு நாகராஜன் தான் வச்சுருக்கேன். ஸோ தேர்ஃபோர் என்னென்னா ஒரு அந்யோன்யமாக நைன்டீன் எயிட்டி டூ எயிட்டி த்ரீலேருந்தே அவ்வளோ பழக்கம் அவர் ஜின் சுந்தரேசனோட. So coming to main point, இன்றைக்கி நான் அவருடைய ஸ்டூடியோவில் வந்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இளம் தலைமுறையினரை வளர்த்து விட வேண்டும், உசுப்பி விட வேண்டும், ஆர்வத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிலையில்தான் என்னுடைய இந்த ஒரு பத்து நிமிட அரங்கம் நான் மேற்கொண்டிருக்கிறேன். பேசுங்கள், கேளுங்கள், பதில் சொல்வேன்.
சார், இருபத்தி நாலுல மோடி ஜெயிக்கிறது வந்து உறுதியாயிடுச்சு.
இருபத்தி நாலுக்கு அப்புறம் மோடி என்ன பண்ண போறாரு?
மூன்று குறிக்கோள் வைத்திருப்பார் Narendra modi என்பவர். வட இந்தியாவில் எப்படி ராமர் ஆலயம் திறப்பதற்கு முன்பாக, ராமர் ஆலயம் திறந்ததற்கு பின்பாக என்று எடுத்துக்கொண்டால் கடந்த ஒரு வாரத்திலேயே அரசியல் சூழ்நிலைகளை இன்னும் சூழல்களை பார்த்தாலே தங்களுக்கும் சாமானிய நேயர்களுக்கும் ஒரு புரிதல் வரும். Narendra modi என்பவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் காங்கிரஸ் முக்த் பாரத் என்று ஒரு கோஷத்தை கொடுத்தார். அந்த கோஷம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பரிபூர்ணமாகிவிட்டது. ஒரு அடி கசக்கி பிழிஞ்சு விட்டார் அப்படி. அதுதான் Narendra modi. ஆனால் ராமர் கோவிலுக்கு பிறகு இரண்டு பாகங்களாக அரசியலை பிரித்தால் அது ஆண்டவனாக செய்தது, ராமனாலேயே செய்யப்பட்டது. தங்களுடைய இல்லத்தில் நான் பார்த்தேன் பெரியவாளுடைய படம், சங்கராச்சாரியாருடைய படம், ஜெயேந்திர சரஸ்வதியினுடைய படம், அவருக்கு மூத்தவராக இருந்த சந்திரசேகர படம், அவர்களெல்லாம் செய்த தவம், Narendra modi மீது இருந்த அன்பு பாசம், அவர்கள் எல்லாம் கொடுத்த ஆசைகள்னால தான் அவருக்கு அந்த ராமர் கோவிலை கட்ட முடிஞ்சுது. அதுக்கு இருக்கக்கூடிய பவர் is immense. போட்ட மத்த நாளே காங்கிரஸ் ஒழிஞ்சுது. இந்தி கூட்டணிங்கிறது சிதறி சிதறி சின்ன பின்னமாயிடுச்சு. அங்கே இந்தி கூட்டணியில் முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய ஜேடியு என்பது நகர்ந்து விட்டது. காரணம், ராகுல் காந்தியை அவர்கள் தலைமை ஏற்க மறுத்து விட்டார்கள். ராகுல் காந்தி இந்த ராமர் படத்தையும் ராமரையும் எரித்த கும்பல் திமுகவுடன் இருக்கிறார். செருப்பு மாலை போட்டவர்கள் ராமருக்கு. ஆனால் அதே செருப்பு மாலை மூலமாக அதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெள்ளை கொடி காண்பித்து செருப்பு அடி கொடுத்தது தவறு என்று மன்னிப்பு கேட்கிற அளவிற்கு ஒரு ஒரு குடும்பம் நரேந்திர மோடியினுடைய காலில் விழுந்தது. அதற்கு பிறகு தமிழக அரசியல் மாறிவிட்டது. தாங்கள் கேட்ட கேள்விக்கு சுருக்கமாக பதில் சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து முதல் முன்னூற்றி எண்பது சீட் மட்டும் தாராளமாக Narendra modi எடுக்கக்கூடும்.
த்ரீ எயிட்டியா?
Three seventy five to three eighty. சார்சோ பார் அப்கி பார், நானூறை தாண்ட வேண்டும் தான் கோஷம் அவர்களுக்கு. என்ன பொறுத்து அவர் சொல்றாரு, நானூறு கமல் பூ பூக்கணும் அப்படிங்கிறார். அந்த குளத்தில் பாராளுமன்றம் என்ற கூட்டத்தில் குளத்தில் நானூறு பூக்கள் வேண்டும். எனக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் கிராஸ் பண்ணிட்டோம் நிச்சயம். Three fifty five to three sixty அந்த ரேஞ்சில் வச்சுங்களேன். ஸோ அப்படி வந்ததுன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு வரும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பிரிவினை வாதத்தை வைத்து எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை அவர்கள் அப்ரிகேஷனுக்கு பண்ணாங்களோ டூ தௌசண்ட் நைன்டீனில், அதே மாதிரி இதையும் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு கசக்கி பிழிஞ்சிடுவார், ஒரு கை பார்த்துருவார்.
ஓகே,
அது அது அதுதான் அவர் Narendra modi இருக்கக்கூடிய, அவருக்கு எதிரிகள் யாராக இருந்தாலும் மோடியுடன் மோதாதே.
லேட்டஸ்டா மோடியோட மோதினது எடப்பாடி தான். என்ன ஆவார்னு நினைக்கிறீங்க?
போயிடுவார்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், இருக்கவங்களாம் எங்கே போனாங்க? இப்போ சந்திரபாபு நாயுடு திருப்பி வரணும்னு பார்க்குறாரு, அகாலிதள் திருப்பி வரணும்னு பார்க்குறாங்க, உத்தவ் தாக்கரே திருப்பி வரணும்னு பார்க்குறாரு, ஜேடியு வந்தாச்சு, மம்தா பானர்ஜி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்துடுவாங்க. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சரி, அதிமுகவும் சரி, இது எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்தாரோ Narendra modi, முதுகில் குட்டு விட்டார் என்ற ஒரு வர்ணனை தான் edappadi palanisamy மீது வட இந்தியாவில் இருக்கிறது. அந்த நிலைமை பார்த்தீங்கன்னா ப்ரீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இருந்த ஒரு அப்ஹீவல்ஸ், ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் திமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வரும். அதுதான் Narendra modi செய்யக்கூடிய மகத்தான சாதனை தமிழ்நாட்டு. தமிழ்நாடு அரசியல் என்பது இனி பாஜகவை முக்கியத்துவமாக வைத்துத்தான் நகருமே தவிர அந்த காய் இந்துத்வா வர்சஸ் திராவிடம், இந்துத்வா வர்சஸ் சனாதனம், இந்துத்வா வர்சஸ் இந்த மாதிரி திமுக கொள்கைகள், பிரிவினைவாதம், ஆக மொத்தம் அந்த இந்துத்வா சென்டர் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டார்.
சார், இந்துத்துவா சென்ட்ரல் ஸ்டேஜ் கொண்டு வந்துட்டான்னு சொல்றீங்க. தமிழகத்தில் எதுவுமே பாஜகவை இது பண்ணி தான் அரசியல், ஐ மீன் பாஜகவை வைத்து தான் அரசியல், பாஜக சென்ட்ரிக்கா பாலிடிக்ஸ் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அண்ணாமலையை பத்தி என்ன ஒரு அபிப்பிராயம் இருக்கு? ஏன்னா லேட்டஸ்டா நீங்க தான் அமித்ஷா எல்லாரையுமே நீங்க உங்க உங்க மகன் கல்யாணத்துக்கு எல்லாரையுமே அழைச்சிங்க. இந்த அழைப்புதல் மட்டும் இல்லாம கண்டிப்பா அரசியலுமே வரவும் போறாங்க.
வரவும் போகிறாங்க.
அந்த அழைப்புதல் மட்டும் இல்லாம அரசியலும் பேசியிருக்கீங்க. என்ன என்ன ஒரு அபிப்பிராயம் இருக்கு அண்ணாமலை அவர்கள் மேல?
அண்ணாமலை மீது மத மத்திய பாஜகவுடைய தலைமை மகத்தான ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை என்பது அளவுக்கு அடங்காதது, அந்த கான்ஃபிடென்ஸ். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் வரத்துக்கான சில முக்கியமான தோற்றங்களை அண்ணாமலை தந்தார். முதலில் அண்ணாமலை என்பவரை கண்டெடுத்து அவருக்கு முக்கியத்துவம் தந்தது நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் நட்டாவும். விஸ்தாரமாக பேச வேண்டுமென்றால் அதற்குன்னு ஒரு தனி வீடியோ வேணும். அதை நானும் கோலாகல சீனிவாசனும் தனியாக பிரத்யேகமாக பேச இருக்கிறோம்.
கோலாகல சீனிவாசன் அவர்கள்.
அதுவரை நேயர்கள் பார்த்திருந்து காத்திருந்து ஒரு கால தாமதமானாலும் ஓரிரு நாட்களிலே நாகராஜ் அதை வெளியிடுவார் என்ற நம்பிக்கையுடன் நான் விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.
Thank you sir, thank you so much sir.
Bjp க்கும் தமிழகத்துக்கும் நெருக்கம் ஏற்பட்டு இருப்பதை இந்த தேர்தல் உணர்த்துமா?
கண்டிப்பாக உணர்த்தும், கண்டிப்பாக உணர்த்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தமிழகத்தில் அண்ணாமலை தலைமையில் நடப்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடப்பது, அதிலும் நான் சொல்லுகிறேன், வேட்டி கட்டிய தமிழராக Narendra modi வலம் வந்தாரே திருவரங்க பெருமாள் கோவிலில். சென்னையில் வரவேற்பு கொடுக்க பிப்ரவரி மாதம் Narendra modi சென்னை வருகிறார். அது அந்த சாதனை என்பது தமிழகத்திற்கு நீங்கள் மூன்று நாட்கள் வந்தான்னு சொன்னீங்க, இன்னைக்கு நான் சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சிக்கு வந்ததுங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து தட்டாலடியாக நிறைய இருந்தது முந்நூற்றி எழுபது அப்ரிகேஷன். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மூன்று விஷயங்கள் இருக்கும். மூன்று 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 விஷயங்கள் இருக்கும். பிரிவினைவாதம் பேசுபவர்களை கைது செய்வோம் என்ற ஒரு சட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வரும்.
யாராக இருந்தால்.
யாராக இருந்தாலும். எப்படி த்ரீ செவன்டி அப்ரிகேஷனுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்தது.